தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பல வருடங்கள் கழித்து உண்மை வெளிவந்தது. எம்.ஜி.ஆரை எம். ஆர். ராதா ஏன் சுட்டார்? எம்ஜிஆர் ஒரு புகழ்பெற்ற தமிழ் திரைப்பட நடிகர். இவர் பெற்றால் தான் பிள்ளையா படம் படப்பிடிப்பு நடந்த பொழுது எம்ஜிஆருடைய வீட்டில் எம் ஆர் ராதாவால் சுடப்பட்டார். இதற்கு காரணம் பெற்றால் தான் பிள்ளையா படத்தில் கதாநாயகியாக நடித்த தேவிகா தான் என்று கூறப்பட்டது. இருவருக்கும் இடையே உள்ள பெண் பிரச்சனை தான் என்று கூறப்பட்டது. எம்ஜிஆர் வீட்டில் எம்.ஜி.ஆரை எம். ஆர். ராதா துப்பாக்கியால் சுட்டார். எம்ஜிஆர் சரிந்து விழுந்தார். அடுத்த நிமிடம் எம் ஆர் ராதா தன்னை சுட்டு தற்கொலைக்கு முயன்றார். இருவரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இருவரும் பிழைத்தனர். இதனை விசாரித்த நீதிமன்றம் எம் ஆர் ராதாவுக்கு ஏழாண்டு கடுங்காவல் தண்டனை விதித்தது. மேல்முறையீடு செய்தனர். உச்சநீதிமன்றம் ஏழாண்டு தண்டனையை குறைத்து மூன்றரை ஆண்டு காலம் சிறை தண்டனை எம் ஆர் ராதாவுக்கு வழங்கியது. மூன்றரை ஆண்டு காலம் சிறை தண்டனை அனுபவித்துவிட்டு எம் ஆர் ராதா வெளியே வந்தார். இருவரும் காலமாகிவிட்டனர். இருவருடைய இந்த துப்பாக்கி சுடுதல் பிரச்சனைக்கு என்ன காரணம் என்றே தெரியாமல் இருந்து வந்தது. தற்பொழுது எம்ஜிஆரிடம் உதவி இயக்குநராக பணியாற்றிய துரைராஜ் எம்.ஜி.ஆரை எம் ஆர் ராதா ஏன் சுட்டார் என்ற தகவலை தெரிவித்துள்ளார். எம் ஆர் ராதா தான் திரைப்படத்தில் நடித்த பொழுது சம்பாதித்த பணத்தில் இரண்டு லட்சம் ரூபாயை ஒரு திரைப்பட தயாரிப்பாளருக்கு வட்டிக்கு கொடுத்திருந்தார். அதில் ஒரு லட்சம் ரூபாயை அவர் திருப்பி கொடுத்து விட்டார். மீதி ஒரு லட்சம் ரூபாயை அந்த திரைப்பட தயாரிப்பாளர் தரவில்லை, வட்டியும் தரவில்லை, இழுத்து கொண்டே வந்தார். அப்பொழுது எம் ஆர் ராதா அந்த திரைப்பட தயாரிப்பாளரை மிரட்ட ஆரம்பித்தார். மிரட்டலுக்கு பயந்து போன அந்த திரைப்பட தயாரிப்பாளர் எம்ஜிஆரை சந்தித்து முறையிட்டார். எம்ஜிஆர் எம் ஆர் ராதாவை தொடர்பு கொண்டு இனிமேல் மிரட்ட வேண்டாம், அவர் பணத்தை சரியாக தந்து விடுவார் என்று கூறினார். ஆனால் சொன்னபடி தராமல் மீண்டும் காலம் தாழ்த்தி கொண்டே வந்தார். இதனால் ஆத்திரமடைந்த எம் ஆர் ராதா எம்ஜிஆர் வீட்டுக்கு சென்று அவனை மிரட்ட வேணாம், பணம் தந்து விடுவான் என்று சொன்னாயே, இன்னும் அவன் பணம் தரவில்லை, அப்ப நீ குடு என்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாகவும், வாக்குவாதம் முற்றிய பொழுது எம் ஆர் ராதா தன் வேட்டியில் மறைத்திருந்த துப்பாக்கியை எடுத்து எம்ஜிஆரை சுட்டதாகவும் துரைராஜ் தெரிவித்தார். பல நாட்கள் கழித்து இந்த உண்மை வெளிவந்துள்ளது.